வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? என்னோடய சொந்தங்கள் அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் இதில் என்ன செய்ய போகிறேங்கன்னா சோம்பு போட போகிறேன்ப்பா. இப்போ இந்த வீடியோவில் இதுக்கு முன்னாடி பாருங்கள். அந்த அம்மா வந்துட்டு மருமகனோட பாட்டி அவங்க. அந்த அம்மா வந்துட்டு சோளம் இது சோம்பு சும்மா அப்படியே விசிறி இருக்காங்க போல். அது நல்லா பொழைச்சி வந்து அத்தனை சோம்பு இருந்தது. நான் வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். நீங்களும் அது மாதிரி போடுங்க. கொஞ்சமாக இடம் இருந்தால் நீங்களும் கொஞ்சமாக போடுங்கப்பா. நான் சோம்பு வெட்டுறது சோம்பு போடுறது தான் கொத்துறேன். எனக்கு அந்த சோம்பு பார்த்தோன்னே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு போடணும் அப்படின்னு. நான் அங்கே ஈரோடெலாம் போயிட்டேன்னா இடம் இல்லை. மேலே மெத்தையில் துணி துவைக்கிற இடத்துல ஒரு சட்டியில் வைக்கலாம். எல்லாம் முஸ்லீம் வீடெலாம் குடியிருக்காங்களா, அதெல்லாம் குழந்தைங்க இருக்காங்க. நாம் வச்சு அது உருவாகி வந்து அந்த பிள்ளைங்க பிச்சு போட்டுச்சுன்னா அது மனசு கஷ்டமாயிரும். வச்சு கஷ்டப்படுறத வைக்காமே இருந்துக்கலாம். ஆனால் எனக்கு அந்த சோம்பு பார்த்தோன்னே ரொம்ப வெறித்தனம். சரி அங்கே தான் வைக்க முடியல, இங்கேயாவது வச்சு விட்டு போவோம். பாருங்க, பார்க்கலாம். நான் ஊருக்கு போகிறதுக்குள்ளே பொழைச்சி வருதா என்னென்னு பார்ப்போம். எத்தனை நாள்னு தெரியல. எனக்கு அந்த சோம்பு வந்து இன்றைக்கி உடச்சி அதை உருவி வச்சுருந்தாங்க, காய வச்சுருந்தாங்க. வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஆனால் எனக்கு அதில் சும்மா கொஞ்சமாக போட்டு பார்க்கலாம். இந்த சும்மா ஒரு 20 30 இருக்குமா, 30 40 இருக்குமா, அப்படியே பாருங்க, அப்படியே சும்மா தூவி விட்டுருச்சு. இப்போ இதை என்ன நம்ம பண்ணோம், இப்போ இதெல்லாம் அப்படியே மண் போட்டு மூடிடலாம். பாட்டு பாடிட்டு இருந்ததுங்களா, அதனால தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாட்டு சவுண்டு கேட்கக்கூடாதுல்ல வீடியோவில். பாருங்க, இதில் அப்படியே வந்து நான் தண்ணி மட்டும் தெளிச்சிட போகிறேன். போட்டு அப்படி போட்டு அமுத்தக்கூடாது, சும்மா அப்படியே லேசாக விதையை தூவி விட்டோமா, அப்படியே இப்படி இப்படி தூவி விட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இதில் என்ன பண்ணணும், தண்ணி லேசாக இப்படி தெளித்து விட்டுற வேண்டியது தான். தண்ணி ஊற்றி தெளித்து விட்டுற வேண்டியது தான். சூப்பர் சோம்பு ரெடி. இது உங்களுக்கு வந்து நான் முளப்பு வரணுன்னு காட்டுறேன். முளைச்சி வரும் இல்லைங்களா, அப்போ காட்டுறேன். இந்த அடையாளம் வந்து இந்த எலுமிச்சங்கன்று தான். நான் அதான் அடையாளமாக இருக்கட்டும் அப்படின்னு. ஏன்னா நிறைய இடம் இருக்குது இல்லைங்களா, அது எந்த இடத்துல போட்டோன்னு தெரியாது. அந்த அம்மாலாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான காய் எல்லாமே அவங்களே போட்டுக்குவாங்க. இங்கே பாருங்க, கத்திரி செடி அழகாக இருக்கா பாருங்க. அங்கே ஒரு கத்திரி செடி, எலுமிச்சங்கன்று, எலுமிச்சம்பழம்லாம் ஏகப்பட்டது இருக்குது. தக்காளி இங்க பாருங்க, இங்கேயும் தக்காளி இங்கே பாருங்க. எது இது? ஆரஞ்சு பழமா? ஓ, இது எலுமிச்சங்கன்று இல்லையாப்பா, ஆரஞ்சு பழம். சூப்பர்.
இல்லை கொள்ளு பேத்திலாம் வந்தால் சாப்பிட்ற மாரி போட்டிருக்கிறீங்க. மண் களைச்சி விடுவோம்னு தெரியுது, அவ்வளோதான். இதில் அப்படியே தண்ணி எடுத்துகிட்டு வந்து தெளித்து விட்ருவோம். பாருங்க, பில்லு குத்தும் போது 2 தக்காளி கன்று. சும்மா இதெல்லாம் தப்பு செடி தான். தக்காளி பழம் போடுறோம் இல்லையா, அதில் வந்து தப்பு செடி. இதுங்கெல்லாம் இப்போ குழந்த மாதிரி. சரி வாங்க, நம்ம போய் சோம்புக்கு தண்ணி ஊற்றலாம். தண்ணி கொண்டு வந்துட்டேன். சோம்பு போட்ட இடம். நைட்டு வந்து பயங்கரமான மழை. அந்த மழை ஈரம் தான் மண் கொத்தல ஈரம் இருக்குது பார்த்தீங்களா மண்ணில். நைட்டு செம்ம மழை. போதும். எத்தனை நாள் கழித்து பொழைச்சி வரும்னு தெரியலம்மா. ஒரு வாரம் ஆகும். சரிப்பா, சோம்பு போட்டு விட்ருக்கேன். இதில் வந்து நல்லா வெற்றிகரமாக பொழைச்சி வந்ததுன்னா, ஏன்னா இது வந்து விதை சோம்புலாம் கிடையாது, சும்மா நம்ம வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா, கறி குழம்புக்கு குருமாவுக்கெல்லாம் போடுற சோம்பு வச்சுருக்குறோம் இல்லையா, அதை தான் நான் எடுத்துகிட்டு வந்து தூவிட்டேன். அதுக்குன்னு தனியாக விதெல்லாம் எதுவும் வாங்கலை. இன்றைக்கி வந்து அம்மா சோம்பு அறுவடை பண்ணதால சரி நாமளும் சோம்பு போட்டு விடுவோம் அப்படி ஒரு ஆசை வந்துச்சு. அதனால் சும்மா சாதாரணமாக வீட்டில் இருக்கிற சோம்பு தான் தூவி விட்டுருக்கேன். பார்க்கலாம், இன்னும் ஒரு 5 நாள் இல்லைன்னா 6 நாள் கழித்து பார்ப்போம் முளைச்சி வருதா இல்லையான்னு. இதில் வந்து சாதாரணமாக வீட்டில் இருக்கிற சோம்பு போட்டு முளைச்சி வந்திருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் அதை ஒரு சட்டிலேயோ இல்லை ஏதாவது ஒரு பாத்திரத்தில் மண் எடுத்து போட்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இடம் இருக்கிறவங்களா இருந்தால் வெளியில் அப்படியே கொஞ்சமாக கொத்தி போடுங்க. சும்மா ஒரு வட்ட அளவுக்கு போட்டாவே இப்போ நம்ம வீட்டுக்கு தேவையானது கிடச்சிக்கும். இதில் போட்டு விட்டு இது வந்து பூ வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அடுத்த இடத்துல கொத்தி கொஞ்சம் போட்டு விட்டோம்னா இது கொஞ்சம் சமையலுக்கு தேவைப்பட்டுரும். அடுத்தது அது பொழைச்சி வந்துகிட்டு இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் அப்படியே பக்கம் பக்கமாக போட்டு விட்டுக்கிட்டே வாங்க. சோம்புலாம் நல்லா வந்துருச்சு. இதுலேருந்து பார்த்திங்கன்னா சோம்பு கடையில் வாங்க தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது அந்த செடியை பார்க்கும்போது. சரிப்பா, அது பொழைச்சி வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். பாய்.